அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. சிம்ம ராசிக்கு இந்த வாரம் எப்படின்னு பார்ப்போம். 8/2/2026 முதல் 14/2/2026 வரை சிம்ம ராசிக்கு இந்த வாரம் எப்படிங்கிறது பார்ப்போம். இந்த வாரத்துக்கு கிரக மாற்றம் எதுவுமே இல்லை. இருப்பினும் சந்திர பகவான் 9/2/2026 நள்ளிரவு 2:22 துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசி பெயர்ச்சி அடைகிறார். 12/2/2026 அன்று வியாழக்கிழமை பகல் 2:04 விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசியில் மாறுகிறார். ஆகவே இந்த வாரத்தை இரண்டு இடத்துல சஞ்சரிக்கிறார் சந்திர பகவான். அப்ப சிம்ம ராசிக்கு மூணாம் இடம் முயற்சி ஸ்தானத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் உங்க முயற்சி திருமணமாக்கும். நாலாம் இடம் செல்லும் போது உங்க குடும்பத்தை மேன்மை வைக்கும். ஐந்தாம் இடம் செல்லும் போது உங்க ராசிக்கு சந்திர பகவான் உங்க மன மகிழ்ச்சிக்கு உண்டான விஷயங்கள் நடக்கும். டூர் வெளியூர் நான் டூர் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இந்த காலத்துல சென்று வரலாம். நல்லா ஊர் சுத்தி பார்க்கணும், கோயில்ல போகணும், பொழுதுபோக்கு அம்சம் போகணும், வெளிநாடு சுத்தி பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்கன்னா நல்ல பலன் கொடுக்கக்கூடிய காலம். பயணங்கள் மேற்கொண்டாலே இந்த காலத்துல வந்து மன மகிழ்ச்சி அதிகமாகவே உண்டாகும். மன டென்ஷன் மன டென்ஷன் மன டென்ஷன் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலத்துல நீங்க வந்து சற்று வெளியில சென்று வரும்போதே உங்களுக்கு சிறந்தது. இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு செவ்வாய் நாலாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி செவ்வாய் உங்க ராசி அதிபதியோட சேர்ந்து ஆறாம் இடத்துல இருப்பதால் இந்த மன டென்ஷன் கொடுக்கும், மன போராட்டம் கொடுக்கும். ஆகவே அந்த மன போராட்டத்திலிருந்து நீங்க விடுபட எந்த விஷயம் செய்தாலும் எனக்கு புரிய மாட்டேங்குது, ஒரே டென்ஷனா இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க சற்று வெளியே சென்று வந்த உங்களுக்கு மன மகிழ்ச்சி உண்டாகும். ஆகவே இந்த காலத்துல கணவன் மனைவி சேர்ந்து வழிபாடு செய்து வருவது, பெருமாளை அதிகமா சேவிச்சு வரும்போது உங்களுக்கு நன்மை உண்டாகும். ஏதேனும் ஒரு பெருமாள் ஆலயத்துல போய் தரிசனம் செய்வது, முருகன் ஆலயத்துல சென்று தரிசனம் செய்வது இந்த காலத்துல சிறந்தது. இருப்பினும் உங்க ராசிநாதன் சிவபெருமான். ஆகவே சிவபெருமான பிரதோஷ வழிபாடு செய்து வரணும். திங்கட்கிழமை சோமவார பிரதோஷம் அது வரும்போது தவறாம வழிபாடு செய்யணும். அதுபோல் திங்கட்கிழமை தோறும் நாள்தோறும் தவறாம ஒரு சிவாலயத்துல சென்று வழிபாடு செய்து வரும்போது உங்களுக்கு கைமேல் பலன் கொடுக்கும். கேது பகவான் உங்க ராசியில அமர்ந்திருப்பதால் சற்று மந்த நிலை உண்டாகும், உடல் பிணி உண்டாகும், உடல் வலி உண்டாகும், சோம்பேறித்தனம், தூக்கம் அதிகரிக்கிறது, அத்தனை உங்களுக்கு வந்து உருவாகும். எதுவுமே புரியல, நான் இவ்வளவு நாள் தூங்குனதே கிடையாது, இப்ப அதிகமா நான் தூங்குறேன், இவ்வளவு நாள் சோம்பேறியா இருந்தது கிடையாது, இப்ப சோம்பேறித்தனம் வருது. அவங்கெல்லாம் இந்த கேது பகவானால சற்று உண்டாகும். காரணம் செவ்வாய் சனி உங்களுடைய பார்வையில இருப்பதால், அதிலே சுக்கிரன் சேர்ந்து மந்தக்காரகன் ஆயிடுவார். மந்தக்காரன் சொல்லக்கூடிய சனி பகவான் பார்வை, ராகு பார்வை உங்க ராசிக்குல, செவ்வாய் பார்வை, அதே உங்க ராசிநாதன் பலம் இல்லாமல் இருப்பது. ஆகவே உடல் சோர்வு தன்மை, ஊக்கமின்மை அத்தனை கொடுக்கும். இந்த காலத்தில் நீங்க மருத்துவ செலவு கொஞ்சம் உருவாகும். ஆகவே மருத்துவரை கண்டு உங்கள் உடல் ஆரோக்கியத்துக்கு உண்டான மருத்துவ உதவி செய்து கொள்வது சிறந்தது. ஆகவே சற்று பயம் இல்லாமல் நடக்கணும்னா பயத்தை உருவாகும். உடல் ரீதி பிணி உண்டாச்சு, இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோ அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு கவலை கொடுக்கும். அந்த பயமே உங்களுக்கு கொன்றுவிடும். ஆகவே இந்த சிம்ம ராசிக்காரர்கள் மருத்துவ உதவியை நாடுவதே சிறந்தது. ஆகவே சற்று கவனமாக இருந்து செயல்படணும். தொழில்துறையில இருக்கக்கூடியவர்கள் சற்று கவன திசை திருப்பும், மந்த நிலை கொடுக்கும். ஆகவே சற்று நிதானமாக இருந்து செயல்படணும். பிற சொல்லுக்கு ஆளாகாமல் இருப்பதே சிறந்தது. மூணாம் இடம் இருக்கக்கூடிய சந்திரன் முட்டுக்கட்டை போட்டாலும் நாலாம் இடம் செல்லும் போது சற்று சொல்வார்க்கு அதிகரித்தாலும் ஐந்தாம் இடம் செல்லக்கூடிய சந்திரன் உங்களுக்கு பாவனை மாறிவிடும். ஆகவே 12ஆம் தேதி மேல்தான் உங்களுக்கு நன்மை நடக்கும். அப்போ அதுவரை நீங்க சற்று நிதானமாக இருந்து செயல்பாடு ஆற்ற வேண்டும். உங்க குல தெய்வத்தை தவறாம வழிபாடு செய்து வாருங்க. குல தெய்வத்துக்கு என்று ஒரு வீட்டுல ஒரு விளக்கு ஏற்றி வைங்க. அவங்களுக்குன்னு ஒரு செம்புல தண்ணி வைத்து கும்பிட்டு வாங்க. உங்க குலதெய்வம் எதுவாக இருந்தாலும் அந்த தெய்வத்தை நீங்க வந்து மனதார வேண்டிட்டே வரும்போது இந்த குல சாபம் நிவர்த்தி ஆகும். ஆகவே சூரிய பகவானால் ஏற்படக்கூடிய தோஷமா, சனியினால ஏற்படக்கூடிய தோஷமா, குருனால ஏற்படக்கூடிய தோஷமா அப்படின்னா நீங்க மனக்குழப்பத்துல இருப்பீங்க. எனக்கு எல்லாமே நல்லா இருக்குது, ஆனா நான் எனக்கு உடம்பு பிணி கொடுக்குது அப்படின்னு சொல்லுவோம். அத்தனை வந்து நிவாரணம் பெறதுக்கு மகான்களை போய் தரிசனம் செய்யுங்க. இந்த காலத்துல ஏதேனும் ஒரு மகான்களுடைய ஜீவ சமாதியில போய் வழிபாடு செய்து வரணும். அவர்களுடைய ஆசீர்வாதம் வாங்கணும். ஏதேனும் ஒரு ஜியர் மடம், சங்கர மடம் போன்ற இடத்துல, சிருங்கேரி மடம், ராகவேந்திர மடம் போன்ற இருக்கக்கூடிய சன்னியாசிகளை போய் சென்று தரிசனம் செய்து அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கும் போது உங்கள் பிணி நிவர்த்தியாகும். ஆகவே உங்களுக்கு வந்து குரு சாபம் இருக்குது, தேவ சாபம் இருக்குன்னு சொல்லியிருந்தா அந்த குரு மூலமாக உங்கள் நிவாரணம் பெறும். ஆகவே அனைத்து விஷயத்திலையும் நீங்க எச்சரிக்கையாக இருந்த இந்த சிம்ம ராசிக்காரர்கள் குரு பலன் மட்டுமே நம்மளுக்கு இருக்குது சொல்லி உங்களுக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய தன்மை நான் இல்லை. குரு பலன் மட்டும் இருக்குது, சுக்கிர பலன் இருக்குது, அதெல்லாம் கிடையாது. ஆனா மற்ற கிரகத்தினுண்டான தொடர்பும் உங்களுக்கு மந்த நிலையை கொடுக்கும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெயபாலா, ஜெயபாலா, ஜெயபாலா. வாழ்க வளமுடன்.